ம்
நீ என்னை நல்லவன் என்று சொல்வானேன்?
ம்
தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒன்றுமில்லை, ஒருவனும் இல்லை.
ஒரு மணி இல்லையே. ம் வாசி.
விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக.
பிரமாணங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் என்ன பதில் சொல்ற நேரம் கருதி பற்றி சுருக்கமா சொல்லலாம் அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே நான் கடைபிடிக்கிறேன் ஆகும் சொன்னானா? கடைசி ஆண்டவர் என்ன சொன்னாரு? கடைசியா உனக்குள்ளதை விற்று தரித்திரருக்கு கொடுத்து பிற்பாடு என்னை பின்பற்றி வா, இல்லையா? ஆனா முடிவுல என்ன ஆச்சுங்க? அவன் வந்தானா? அவன் ஐஸ்வர்யம் உள்ளவனா இருந்தபடினாலே துக்கத்தோடு போய்விட்டான். அவன் ஆண்டவரை பின்பற்றுவது அவருடைய உண்மையான நோக்கம் அல்ல. ஐஸ்வர்யத்தை இன்னும் பெருக்க முடியுமா இவருக்கு பின்னால போனா? ஆகையினால் தான் ஏன் ஐஸ்வர்யத்தை விட்டு கொடுக்கணும், மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும்? ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து அப்படி செய்யணுமோ அப்படி நினைச்சு பயந்துடாதீங்க. ஆண்டவரை உன்னை ஐஸ்வர்யம் தேவை கிடையாது, அதெல்லாம் விட்டுட்டு வந்தாதான் நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன்னு சொல்லல. அவருடைய வாழ்க்கையில அவனுக்கு பிரதானமா இருந்தது எதுதான்? ஐஸ்வர்யம். நான் பணக்காரனா இருக்க ஆகணும், இப்ப இருக்கிற நிலைமையை விட இன்னும் பெரிய பணக்காரன் ஆகணும். இன்னைக்கு உலகத்துல மிகப்பெரிய ஐஸ்வர்யவான் யாருங்க? பணக்காரரு யார் தம்பி? எலான் மஸ்க் இல்லையா? அவர்கிட்ட போய் எங்க உலகத்திலேயே நீங்க தான் பெரிய கோடீஸ்வரன் சொல்றாங்க, போதுங்களா? இவ்வளவு கோடி வச்சிருக்கீங்களா போதுமானு கேட்டா என்ன சொல்வாருங்க? போதும்னா சொல்லுவாரு, ஐயோ நான் இன்னும் இப்படியெல்லாம் தொழில் பண்றதுக்கு காரணம் இங்க இருந்து எங்க ஆகாயத்துல அங்கேயே தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி இங்கிருந்து ஆட்கள் அனுப்ப போறேனாக்கும். இப்படிப்பட்ட ஒரு இது ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு நிறைய பேர் புக் பண்ணியிருக்கிறாங்க. பூமியில தங்க முடியாது, எல்லாமே கெட்டு போயிட்டு இருக்கு, தண்ணி கிடைக்கல, காற்று கெட்டு போச்சு. அதனால இங்கிருந்து உலகத்தை விட்டே மேல போய் விண்வெளியில தங்கலாம்னு சொல்லி அங்கே பிளாட் போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அட்வான்ஸ் கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மனுஷன்ட்ட போய் இவ்வளவு ஐஸ்வர்யம் வச்சிருக்கீங்களே, எதுக்குங்க இந்த தொழில், அதை விட்டுடுங்கன்னு சொன்னா ஏத்துக்குவாரா? அப்போ ஐஸ்வர்யத்தை அதிகரிக்கணும், நம்முடைய நிலைமை இன்னும் உயர்த்தணுங்கிறதுக்காகவே அந்த நோக்கத்தோடு கர்த்தரை பின்பற்றுகிறவர்களை கர்த்தர் அங்கீகரிப்பதில்லை. அது ரொம்ப முக்கியம் பெரியமா. ஆண்டவர் பிரச்சனையை தீர்க்கிறவரா? உண்மை. உங்கள் வியாதியை மாற்றுவாரா? உண்மை. உங்கள் வாழ்க்கையில அதிசயங்களை அற்புதங்களை செய்வாரா? உண்மை. நான் உயிருள்ள சாட்சியாக நிற்கிறேன். நாத்திகனாய் மேலூர் காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது ஊழியக்காரங்க எனக்கு ஆண்டவரை பற்றி சொல்ல வந்தா அங்க பின்னாலேயே போய் கேலி பண்ணி உண்மையாகவே அவங்களை அழ வச்சிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமையில இருந்த என்னை இன்னைக்கு எந்த இடத்துல யார் இடத்திலும் என் ஆண்டவர் இயேசுவை குறித்து சொல்லுவதற்கு கர்த்தர் என்னை பலப்படுத்தி இருக்கிறார். என் ஆண்டவரின் வாழ்க்கையில் செய்கிற மிகப்பெரிய அற்புதம். அல்லேலூயா. ஏண்டா என் வயித்துல பிறந்தேன்னு சொன்ன என்னுடைய தாய், நான் ஊழியத்துக்கு வந்த பிற்பாடு எங்க ஊழியத்தை அதிகமா தாங்கின அவங்க.
என் மகன் ஊழியக்காரனா இருக்கிறான்னு சொல்றதுல அவ்வளவு பெருமைப்பட்டாங்க. இன்னைக்கு அவங்க கர்த்தருடைய கர்த்தருடைய சமூகத்துல இளைப்பாறுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை ரட்சிப்பதுதான் மிகப்பெரிய அற்புதம். பிரியமானவர்களே, அங்க ஒருத்தன் வந்தான், என்ன கேட்டான்? ஆண்டவரே, நித்திய ஜீவனை பெறுவதற்கு நான் என்ன செய்யணும்? சரியான கேள்வியை சரியான ஆள்கிட்ட கேட்டான் இல்லையா? வேற யார்ட்டையும் கேள்வி கேட்டிருந்தா இந்த கேள்விக்கு பதில் கிடைத்திருக்காது. உலக பிரகாரமா கேட்டீங்கன்னா இங்கிருந்து இவ்வளவு தூரத்துல ஒரு கோவில் இருக்குதையா, இத்தனை தடவை பாத பாத யாத்திரை போகணும் இல்லையா? நிறைய பாத யாத்திரை போறதை பார்க்கணும். கிறிஸ்தவங்க ஒரு சாரார் வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை போனா கடவுளுடைய அங்கீகரிப்பு கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கணும் இன்னைக்கு நடத்திட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஆனா நித்திய ஜீவனை கொடுக்க வல்லமையுள்ள ஆண்டவர் அவருடைய சமூகத்துல வந்துதான் அவன் கேட்கிறான். அவனுக்கு உண்மையாகவே வாஞ்சி இருந்துச்சு, நித்திய ஜீவனை பெறணுங்கிறது தான். நித்திய ஜீவன் இன்னைக்கு அதை குறித்து அறியாத ஜனங்கள் ஏராளம். அது என்னங்க நித்திய ஜீவன்? என்றென்றும் தேவனோடு வாழ்கிற நிலையான ஒரு வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமானது அல்ல. தூங்கும் போது விடுற மூச்சு சுழிமாறி போனாலும் போச்சுன்னு ஒரு பழமொழி சொல்வாங்க. நாளைக்கு நாம் இருப்போம்ங்கிற அந்த நிச்சயம் எனக்கும் உங்களுக்கும் கிடையாது. நிரந்தரமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இத்தனை வருஷம் இந்த உலகத்துல வாழ்வில் யாரும் கேரண்டி கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு நிரந்தர வாழ்வை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதுவும் தேவனோடு சேர்ந்து வாழும்படியான ஒரு வாழ்க்கை. ஆண்டவர் இந்த உலகத்தில வாழ்ந்த நாட்களை நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். இறுதியில அவர் தம்முடைய ஜனங்களை பார்த்து சொன்னது, நான் போகிறேன், நான் போய் உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் செய்த பிற்பாடு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் திரும்ப வந்து உங்களை சேர்த்துக் கொள்வேன் என்று சொன்னார். இப்ப ஆண்டவர் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க? நமக்காக வாசம் பண்ணுவதற்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த நித்திய ஜீவனை கொடுக்க அவருக்கு தான் அதிகாரம் உண்டு. அருமையான பிரதர் ஒரு காரியம் சொன்னாங்க. யோவான் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரத்துல கடைசி ரெண்டு வசனம் ஒருத்தர் வாசிங்க பார்க்கலாம். யோவான் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரத்தின் கடைசி ரெண்டு வசனம்.
அந்த சீஷனே இவைகளை குறித்து சாட்சி கொடுத்து.
இல்ல இல்ல பிரதர், இருபதா?
இந்த புத்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார்.
ஆ ஆ செய்தார்.
இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது.
ம் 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 ஆமென். இவைகள் ஏன் எழுதப்பட்டிருக்கிறது? இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களை இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு முன்பாக எழுதினார். இங்க ஒரு கொஞ்சம் தான் எழுதியிருக்கிறது. இங்க இதே அடுத்த அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் செய்ததை எழுதினால் உலகம் கொள்ளாதுன்னு வாசிக்கிறோம் இல்லையா? உலகம் கொள்ளாது. ஒரு குறிப்பிட்ட நித்திய ஜீவன் அல்லது சத்தியத்தை, சுவிசேஷத்தை அறிந்து கொள்வதற்கான சத்தியங்கள் மாத்திரம்தான் வேதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
எல்லாத்தையும் எழுதுனா உலகம் கொள்ளாது. ஆனா இங்க கொஞ்சம் எழுதி இருக்கிறது எதுக்கு தெரியுமா? இவரை வாசிக்கிற நீங்கள் இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கணும். அப்படி விசுவாசத்தை ஏற்றுக்கொண்ட என்ன கிடைக்கும்? நித்திய ஜீவன் கிடைக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எங்கேயும் போய் அலைய வேணாங்க. இதை காசு கொடுத்து வாங்க முடியாது, வேற யாரும் தர முடியாது. நித்திய ஜீவனை கொடுக்க அதிகாரம் உள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதற்காகத்தான் இந்த பூமிக்கு வந்தார். தம்முடைய ஜீவனை கொடுத்து நம்மை நித்திய வாழ்வுக்கு ஆயத்தமாக்கும்படி, தகுதிப்படுத்தும்படி தன்னையே சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார். உலகத்துல வாழுகிற நாம் எல்லாரும் வாழ துடிக்கிறோம் இல்லைங்களா? இந்த வருஷத்துல என்னுடைய டார்கெட் இதுதாங்க, போன வருஷம் என்னுடைய பிசினஸ்ல இது என்னுடைய டேர்ன் ஓவர், இந்த வருஷத்துல இன்னும் அது கூடணும், அதுக்கான முயற்சி எடுக்கணும் தான் நம்ம எல்லாருமே புது வருஷத்துல பிளான் பண்றோம் இல்லையா? இந்த உலகத்துல சாகிறதுக்குன்னு வந்த ஒரே ஒருவர் யாருங்க? ஆண்டவராகிய இயேசு. அல்லேலூயா. சாக பிறந்தவர் என் ஆண்டவர் இயேசு. ஏன் நானும் நீங்களும் சாகக்கூடாது என்பதற்காக. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்மாவே சாகவே சாகும். ஆக அப்பேற்பட்ட மரணத்தில் நம்மை தப்புவிப்பதற்காக இயேசு நம்முடைய மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்காக மரித்தார். நமக்காக சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். மரணத்தை ஜெயித்தார், பாதாளத்தை ஜெயித்தார், மரணத்துக்கு அதிகாரியாக சாத்தானை ஜெயித்தார். அவர் ஜெயவேந்தனாக ஜீவித்தார். இன்னைக்கு அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் என் அன்பு தேவ பிள்ளை, நீ பாத யாத்திரை போக வேண்டாம், நீ காணிக்கைகளை கொடுக்கு கொடுத்து அப்படியெல்லாம் நீ தியாகம் பண்ண வேண்டாம். அதை காசு கொடுத்து வாங்கக்கூடிய பொருள் அல்ல. இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அவர் என் பாவத்தை ஏற்றுக்கொண்டு எனக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார். சொன்னவர் உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிறார். உயிரோடு இருக்கிற அவரை என் இரட்சகராய் என் ஆண்டவராய் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி யார் சொல்கிறார்களோ அவர்கள் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பார். என் அன்பு தெய்வ மக்களே, இந்த நாள்ல ஏதோ நீங்க அழைத்தது அழைத்ததாக அழைத்ததுனால வந்ததாக நினைக்காதீங்க. ஒருவேளை ஆஹ் தம்பி விஜய், சுபா உங்களை தெரிந்த நிலைமையில இங்க வந்திருக்கலாம். சொந்தக்காரங்க, ஆஹ் அவங்க சொந்தக்காரங்கிற நிலைமையில இங்க வந்திருக்கலாம், நண்பர்கள் வந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் இங்க இருப்பது தேவனுடைய சித்தமும் திட்டமுமாக இருக்கிறது என்பதை மறக்கக்கூடாது. நீங்கள் நித்திய ஜீவனை அறிந்து கொள்ள வேண்டும், நித்திய ஜீவனை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். அதுக்கு மரம் மதம் மாறுவதல்ல, பெயரை மாற்றுவது அல்ல பிரியம். இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என் பாவத்தை அவர் சுமந்து கொண்டு எனக்கு பதிலாக அவர் மரித்தார். என் பாவத்துக்கு ஒரு பரிகாரத்தை உண்டாக்கினார். மரித்தவர் உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிறார். என்னை சேர்த்துக் கொள்ள திரும்ப வரப்போகிறார். இது இருதயத்தில் விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டார் என்ன கிடைக்கும்? நித்திய ஜீவன் கிடைக்கும். தம்பிமார்களா, தம்பிகளா கவனிக்கிறீங்களா? உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இயேசுவை தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்று விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டால் என்ன கிடைக்கும்?
நித்திய ஜீவன் கிடைக்கும். எந்த மதத்திலும் எந்த கொள்கையிலும் சொல்லப்படாத ஒரு காரியம் நித்திய ஜீவன். எங்க ஊர் பக்கத்துல சொல்லுவாங்க, அந்த கோயிலை கும்பிட்டா ஐஸ்வர்யம் கிடைக்கும், இந்த சாமியை கும்பிட்டா கை கால் சுகம் கிடைக்கும், அந்த சாமியை கும்பிட்டா பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு சாமிக்கும் ஒண்ணு வச்சிருப்பாங்க. ஆனா நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு சாமி இருக்குதா உலகத்துல? இல்லவே இல்லை. நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடிய ஒரே ஒருவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இது மத பிரச்சாரம் அல்ல, கிறிஸ்தவம் ஒரு மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம். அது ஒன்றுதான் வழி. அது ஒரு மதத்தை சொல்லுவதல்ல. நமக்கு நித்திய ஜீவனை தருகிறவர் ஒரு நபரை குறித்து சொல்லுவது, அவர்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. என் அன்பு தேவ மக்களே, இந்த நிலைமையில் அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டார் இந்த உலகத்திலே விலை கொடுத்து வாங்க முடியாத நித்திய ஜீவன் உங்களுக்கு இலவசமாய் கொடுக்கும். உங்களுடைய பிரச்சனையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவர் மாற்றி தருவார். ஆகத்தான் அந்த வேத புத்தகம் முழுவதும் சுட்டி காண்பிக்கிற ஒரே ஒரு சுருக்கமான சத்தியம் என்ன தெரியுங்களா? மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம்,
முதல் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
மனப்பாட வசனம் இல்லையா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது ஆ இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கூட கொடுக்கப்படும், அந்த கூடங்கிற வார்த்தைக்கு என்னங்க அர்த்தம்? இவைகளோடு சேர்த்து அதுவும் கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு அர்த்தம் சொல்லலாம். இன்னொன்னு கூடன்னு சொன்னா நிறைய இல்லையா? இன்னும் கொஞ்சம் கூட கொடுங்க அப்படின்னா என்ன? இன்னும் கொஞ்சம் நிறைய கொடுங்க இல்லையா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடினால் இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் எபி செரியன் இதை விளக்க ஒரு முறை ஒரு உதாரணம் சொன்னாங்க, அது ஞாபகத்துக்கு வரும். ஒரு பையன், உன் பேர் என்ன கண்ணு? ஆண்ட்ரூ. ஆண்ட்ரூ ஹோட்டலுக்கு போயிருக்கியா? ஹோட்டலுக்கு போயிருக்கிறியா? சரி, சாப்பிட போயிருக்கலாம் இல்லையா? அம்மா அப்பா கூப்பிட்டு போயிருப்பாங்க. ஒரு பையன் ஹோட்டலுக்கு போனான். அங்கே போய், ஐயா இட்லி எவ்வளோங்க? இட்லி Chennai யில் எவ்வளோ சிஸ்டர்? இருபது ரூபாய் இல்லை, இடத்த பொறுத்து எப்படி இருக்கு, ஹோட்டலை பொறுத்து இருக்கு இல்லையா? சரி, ஒரு விலையை சொன்னாங்க. அப்புறம் தோசை எவ்வளோங்கன்னு கேட்டான். தோசை எவ்வளோங்க? எங்கள் ஊரில் ஐம்பது ரூபா இல்லையா? த்ரீ ஸ்டார் ஹோட்டல் போனால் அது அது ஒரு ரேட்டு இல்லையா? இதெல்லாம் இதெல்லாம் இவங்க ரேட்டுன்னு சொல்லிட்டாங்க. சரிங்க சரிங்க. இந்த சட்னி சாம்பார் அது அதுக்கெல்லாம் வேலை கிடையாதுங்க. நீங்கள் இட்லி தோசை வாங்கினா சட்னி சாம்பார் சேர்த்தே தந்துடுவோம் அப்படின்னு. அப்போ அதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி. எதுங்க காசு இல்லாமல் கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த இலவசமாக கொடுக்குற சட்னி சாம்பாரும் கொடுங்க அப்படின்னு சொன்னான்.
கடைக்காரர் ரொம்ப சந்தோஷமா பார்த்திருப்பாரா? ஒரு முறை முறைச்சாரு, ஓடியே போயிட்டான். என்ன அர்த்தம்? இட்லி தோசை வாங்கினா நம்ம கேட்காம என்ன கிடைக்கும்? சட்னி சாம்பாரும் கிடைக்கும். ஆவிக்குரிய தாக்கம் இதைத்தான் விளக்கி சொன்னார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தினுடைய நீதியை தேடுங்கள், மற்ற இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கடைசியாக ஒருத்தர் ஒரு சொன்னதை வாசிக்கலாம். ஆஹ் மத்தேயு சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் இருபத்தி எட்டாம் வசனம்.
அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றான்.
ம் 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 ஆ என்ன கிடைக்கும் என்றால், ம் ம் ம்
அதற்கு இயேசு, மறுஜென்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாய் பன்னிரண்டு சிங்காசனங்களின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ம் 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 ஆ மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இது யாரோ ஒருத்தர் அல்ல, ஆண்டவருடைய சீசர்களே பிரதானமானவர் இல்லையா? மூத்த சீசன் தான் யாரு? பேதுரு. அவர் சொன்னாரு, எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு உலக பிரகாரமான நிலைமையில கேட்கல, ஆண்டவரை எல்லாத்தையும் விட்டு நாங்க வந்துட்டோம் இல்லையா? உலக பிரகாரமா எதையுமே எதிர்பார்க்கல, ஆண்டவரை பின்பற்றினால் போதும். ஏ இயேசு கிறிஸ்துவை பின்பற்றின சீசர்கள் இல்லையா? வேத பண்டிதர்கள் சொல்றாங்க, எல்லாருமே மரணத்தை சந்தித்தார், ரத்த சாட்சிகளாக மரித்தார். பேதுரு எப்படி மரித்தாரா? சிலுவையிலே தலைகீழாய் அறைந்து அப்படித்தான் கொலை செய்யப்படல. அவர் சொன்னாரு, நீங்க சிலுவையில அறைஞ்சு கொன்னுக்கங்க, ஆனா என் ஆண்டவர் இயேசுவை அறைஞ்சது மாதிரி அப்படி அறைஞ்சிட வேணாம், அவருக்கு நான் சமமாயிடக்கூடாது, என்னை தலைகீழா என்ன செய்யுங்க, நீங்க சிலுவையில அறைஞ்சு கொன்னுக்குங்கன்னு சொன்னார். அப்படித்தான் அவர் மரித்தார். ஆனால் பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் விட்டு பின்பற்றினார். ஏதாவது கிடைக்குங்கிற நோக்கத்துல கிடையாது. வலையையும் படகையும் விட்டு புறப்பட்டு வந்தார். ஆண்டவரை பின்பற்றினவர்கள் அப்படித்தான் பின்பற்றினாங்க. அப்படிப்பட்டவங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, என்ன கிடைக்குமா? மறுஜென்ம காலத்துல என்ன சொன்னா, ஆண்டவர் இயேசு திரும்ப வரக்கூடிய காலத்துல உலகத்தை அவர் ஆளுகை செய்யும் போது, நியாயம் தீர்க்கும் போது, நீங்கள் இஸ்ரவேலின் கோத்திரத்தாரை நீங்க என்ன செய்வீங்க? நீங்க எல்லாரும் நியாயம் தீர்ப்பீங்க என்று சொன்னார். அது மாத்திரம் இல்ல, அதுக்கு அடுத்த வசனம் வாசிங்களேன். அது முதல்ல ம் என் நாமத்து நிமித்தம் வீட்டையாவது சகோதரனையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ
என் நாமத்து நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து
அவன் நூறத்தனையாய் அடைந்து.
நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான்.
ஆமென். இதெல்லாம் கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. இறுதியில ஒண்ணு கிடைக்கும், இதோடு சேர்த்து என்னது? நித்திய ஜீவன் கிடைக்கும். அல்லேலூயா.
ஆனால் விட்டு வர ஆயத்தமா? இன்னைக்கு அநேகருக்கு சத்தியம் தெரியும், ஆனால் சாதிக்க முன் வருகிறது இல்லை. ஆண்டவர் இயேசு மெய்யான தேவன். உலகத்திலே மனுக்குலத்துக்காக சிலுவையிலே மரித்த வேறு ஒரு தெய்வம் இல்லை. இந்த உலகத்துக்கு திரும்பி வரப்போகிற வேறு ஒரு தெய்வம் இல்லை. இதெல்லாம் நல்லா தெரியும். ஆனா எங்க ஜாதிக்காரங்க இருக்காங்களே, எங்க சொந்தக்காரங்க இருக்காங்களே, நான் இப்படிலாம் வந்தா என்ன ஓரம் ஓரம் கட்டிடுவாங்க, எங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க, என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் நாளை கல்யாணம் வைக்க வேணாமா, என் பொண்ணை எடுக்க மாட்டாங்க, பொண்ணை கொடுக்க மாட்டாங்க, இவ்வளவு பிரச்சனை இருக்குதுங்க. அது மாத்திரமல்ல, இந்திய அரசாங்கம் இனி கொஞ்ச நாளையில கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு சபைக்கு போறவங்க பழைய பேர்ல இல்லையா, அவங்க இந்துக்களாக வேறு மதத்துல இருந்து அந்த பேர்ல வேலை வாங்கியிருந்தா என்ன கிடைக்கும்? பிரதர்? என்ன சொல்லுவாங்க? ஒரு இது வரப்போகுது. அப்படி அவங்க உண்மையாக அவங்க கெஜெட்ல பேரை மாத்தாம இருந்திருந்தா இவங்க வாங்கினது பொய் சொல்லி அவங்க அந்த இல்லையா அந்த அடிப்படையில் என்னது இந்த சொல்றாங்க இல்லையா?